Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து S S C G D தாங்க. பத்தாவது பாஸ் ஆயிருந்தா உனக்கு வந்து எவ்வளவு சம்பளத்துல வேலை? இருபத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகமான சம்பளம், ஓகேங்களா? ஸோ இருபத்தஞ்சாயிரம் வந்து உனக்கு ட்ரைனிங் பீரியட்லேயே அந்த சேலரி கொடுப்பாங்க. ஸோ இப்படி ஒரு எக்ஸாம் தான் S S C G D ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய ஒரு தேர்வு. இந்த மத்திய காவல் படையில சேரணும்னு நினைக்கிற உங்களுக்கு இன்னும் அப்ளை பண்றதுக்கு சரியா ரெண்டு வாரங்களே உள்ளது. நீங்க கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையும் நம்ம இருந்து வெயிட் பண்ணி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எஸ்எஸ்சினுடைய சர்வரை பத்தி உங்களுக்கே தெரியும், ரொம்ப டவுன் ஆயிடும். ஸோ அதனால வந்து நீங்க வந்து நேரத்தை கடத்தாம சீக்கிரம் அப்ளை பண்றது தான் நல்லது. அதுக்கு முன்னாடி S S C G D தேர்வுல வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஸோ எங்க அகாடமி சார்பில் இருந்து உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்கக்கூடியது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லை வீரன் test batch. So எல்லை வீரன் TEST BATCH எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய்க்கு நாங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வித் வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட. ஸோ எல்லை வீரன் டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உனக்கு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் மட்டும் இல்லாம அதற்கான வீடியோ எக்ஸ்பிளனேஷனும் கூட வந்துரும். நெக்ஸ்ட் S S C G D நான்கு பாக புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ அதோட வந்து ஸ்டாட்டிக் ஜிகே புக் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவோம். தமிழ் மீடியமா இருந்தா தமிழ்லையும், இங்கிலீஷ் மீடியமா இருந்தா இங்கிலீஷ்லயும் வந்துரும். ஸோ ஸ்டாட்டிக் ஜிகே புக்கை மட்டும் நீங்க தனியா ஆர்டர் பண்ணீங்கன்னா அது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். தமிழ் அல்லது ஆங்கிலம் இது ரெண்டுத்துலயுமே இருக்கு. நீங்க எந்த புக் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஏன் நான் ஸ்டாட்டிக் ஜிகே முக்கியம்னு சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு ஸ்லாட்லயும் ஸ்டாட்டிக் ஜிகே சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டும் குறைஞ்சது அஞ்சு கேள்விகளாவது இருக்கும் அல்லது ஆறு கேள்விகளாவது இருக்கும். ஸோ அது நீங்க படிச்சீங்கன்னா தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இந்த S S C G Dக்கான ஒரு லாஸ்ட் மினிட் ரிமைண்டர் தான். மா இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு. அவங்க வந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி ஒரு தகவல் அறிக்கையே வந்து நமக்கு வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருமே கடைசி நாள் வரையும் வெயிட் பண்ணி அப்ளை பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது S S C G Dனுடைய server வந்து பிஸி ஆச்சுன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை, உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போனால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் பண்ற மிஸ்டேக், நம்ம கடைசி ஒரு பத்து நாள் இருக்கும்போது பண்ணிக்கலாம், அஞ்சு நாள் இருக்கும்போது பண்ணிக்கலாம், மூணு நாள் இருக்கும்போது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாட்களை கடத்திட்டு வர்றது தான். ஸோ நாட்களை கடத்துவது இங்க ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்க போயிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து கடைசியில பிளாக் ஆயிடுச்சு, உங்களுடைய அமௌண்ட் வந்து பே ஆகாம போகலாம், உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகாம போகலாம், உங்களுடைய போட்டோ அப்லோட் ஆகாம போகலாம். ஒன்ஸ் வெளியில வந்துட்டீங்கன்னா திருப்பி பழசு புதுசா பண்ற மாதிரியே இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் அப்ளை பண்ற வீடியோலாம் நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை செக் பண்ணி நல்லபடியா அப்ளை பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு இருந்தாலுமே டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னும் இந்த வீடியோ பார்த்த ஒரு ரெண்டு நாளுக்குள்ள அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. ஸோ நம்மளை பொறுத்தவரையும் S S C G Dலையும் சாதிக்கலாம். ஏன்னா பிசியில தவற விட்ட ஒரு வாய்ப்பை வந்து S S C G Dல நிறைய மாணவர்கள் நிறைவேற்றி போயிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியும் நீங்க நிறைவேற்றி போகலாம் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ நல்லபடியா படியுங்க, நல்லபடியா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ நாங்களும் தொடர்ந்து S S C G D ஸ்குவாடுன்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸ் போட்டுட்டு இருக்கோம், பிசி அல்டிமேட் போல. ஸோ அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே ரிவிஷன் பண்ணுங்க, நல்லபடியாக கிளாஸஸ் போகும். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.